Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம 2022ல இருந்து 24 வரைக்கும் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய சேர்த்தெழுதுக அப்படிங்கிற தலைப்புல இருக்கக்கூடிய PREVIOUS YEAR QUESTIONS தான் பார்க்க போறோம். நம்மளுடைய தமிழ் சிலபஸ் அப்படிங்கிறதுல 85 மதிப்பெண்கள் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. 7 அலகுகளாக இருக்கு. அந்த 7 அலகுகள்ல அலகு 1ல இருக்கக்கூடிய இலக்கணத்துல ரெண்டா பிரிச்சிருக்காங்க. மொத்தம் அந்த அலகு 1ல இருந்து 25 கேள்விகள் கேட்கிறாங்க. இதுல எழுத்து, சொல் அப்படின்னு ரெண்டு டாபிக் இருக்கு. இந்த எழுத்து அப்படிங்கிறதுல தான் பிரித்தெழுது, சேர்த்தெழுது, சந்திப்பிழை, நகர நகர வேறுபாடுன்னு சொல்லி ஒவ்வொன்றாக இருக்கு. நம்ம ஒவ்வொன்றா என்ன செய்ய போறோம் அப்படின்னா PREVIOUS YEAR QUESTIONS பார்க்க போறோம். ஸோ அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய கொஷின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேர்த்தெழுதுக. முதல் கேள்வி, தம் கூட்டல் உயிர் என்பதை சேர்த்தெழுதும் போது கிடைப்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தம் கூட்டல் உயிர், தம் உயிர். எப்படி வந்துச்சு தம் உயிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனிக்குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்றானது வருமொழியோட முதல்ல உயிரெழுத்து வரும்போது இரட்டும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. முதல்ல நமக்கு வந்து எது நிலைமொழி எது வருமொழின்னு தெரியணும். முதல்ல இருக்கக்கூடியது நிலைமொழி, ரெண்டாவதா இருக்கக்கூடியதுக்கு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வருமொழி. அப்ப தனிக்குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்றானது இங்க உயிர் எழுத்து வரும்போது இந்த ஒற்று அப்படின்னு சொல்லக்கூடிய மெய் எழுத்து இரட்டிக்கும் அப்படின்ற விதிப்படி ரெண்டையும் வந்துருச்சு. அடுத்து உடல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதிப்படி தம் உயிர் அப்படின்னு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா புணர்ந்திருக்கப்ப ஆப்ஷன் ஏ. அடுத்து அடிக்கும் மலை அப்படின்றத சேர்த்தெழுதும் போது கிடைப்பது உடல் அப்படின்ற மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றி அடிக்கும் மலை அப்படின்னு மாறும். அடிக்கும் மலை. ஏன் விதி தெரியணும் அப்படிங்கிறது இப்ப புரிஞ்சிருக்கும். மொட்டையா நம்ம போட்டோம்னா எது ஆன்சர் அப்படின்றத நம்மளால சொல்ல முடியாது. அப்ப விதி படிச்சு படிச்சு படிக்கிறது ரொம்ப நல்லது. மூணாவது கேள்வி, வாசல் கூட்டல் அலங்காரம், வாசல் அலங்காரம். இங்க உடல் அப்படின்னு சொல்லக்கூடிய மெய்யெழுத்து இருக்கு, இங்க உயிர் இருக்கு. இப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதிப்படி இல்லும் ஆவும் சேர்ந்தா ழா அப்படின்றது புணரும். அப்ப வாசல் அலங்காரம். ஏன்னா இங்க ஏற்கனவே இன்னொரு லா இருக்கா, இது ரெண்டும் சேரும் போது இந்த லா இப்ப வந்திருக்கு, இந்த லா ஏற்கனவே இருக்கு. அப்ப வாசல் அலங்காரம் ஆப்ஷன் பி. அடுத்து சாரி இது வந்து ஆப்ஷன் சி இங்க வந்து மாறி இருக்கு. அடுத்து காடு கூட்டல் ஆறு அப்படின்றத சேர்த்தெழுதும் போது கிடைப்பது காட்டாறு. நெடிலோடு உயிர் தொடர் குற்றியலுகரங்கள் இரட்டும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு விதி இருக்கு. இந்த காடு கூட்டல் ஆறு, நாடு கூட்டல் பற்று, இந்த மாதிரிலாம் என்னது அப்படின்னா இந்த விதிகள்ல வரும். இப்ப நாடு கூட்டல் பற்று அப்படின்னு சொன்னா நாட்டு பற்று அப்படின்னு என்ன செய்யும் அப்படின்னா புணரும். அதே மாதிரிதான் இந்த காடு கூட்டல் ஆறு அப்படின்னு சொல்லும் போது அது என்னவா வரும் அப்படின்னு பார்த்தோம்னா காட்டாறு அப்படின்னு சொல்லி என்ன செய்யும் அப்படின்னா புணரும். இந்த காடு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இதுல காட்டாறு இந்த நிலைமொழியை வந்து கடைசி எழுத்து என்ன இருக்கு அப்படின்னா 2. இந்த 2வை நம்ம பிரிச்சோம்னா என்ன வரும் அப்படின்னா இட்டு கூட்டல் ஊ அப்படிங்கிறது இருக்கும்.
இந்த நிலைமொழியை பிரிக்கும் போது இட்டு கூட்டல், இந்த நிலைமொழியோட கடைசி எழுத்தான டூவை பிரிச்சிங்கன்னா இட்டு கூட்டல் உ. அப்ப இங்க உயிர் எழுத்து வரும்போது இந்த உக்குரல் என்ன செஞ்சிரும் அப்படின்னா மெய்யெழுத்தான இட்டை விட்டுட்டு ஓடி போயிரும். உயிர் வரின் உக்குரல் மெய்யெழுத்தான இட்டை விட்டுட்டு ஓடிடும். அப்ப இது எப்படி இருக்கும் அப்படின்னா காட்கூட்டல் ஆறு அப்படின்னு இருக்கும். ஆனா தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல வரும். ஆனா இங்க என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா காடு அப்படின்னு சொல்லி நெடில் எழுத்தாக இருக்கு. அப்ப நெடிலோடு உயிர் தொடர் குற்றியல் உகரங்கள் இரட்டும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யும் அப்படின்னா ஒரு விதி இருக்கு. அதன்படி என்ன செய்யும் அப்படின்னா அந்த ஒற்று இரட்டிக்கும். அப்படி இரட்டி சொன்னேன் ரெண்டு இட்டு ஆனது என்ன செய்யும் அப்படின்னா புணரும். ரெண்டு இட்டு புணரும். அப்படி புணர்ந்து என்ன ஆகும் அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதிப்படி இந்த காட்டு அப்படியே தான் இருக்கும். இந்த இட்டும் ஆவும் சேரும்போது டா அப்படின்னு மாறும். காட்டாறு அப்படின்னு என்ன செய்யும் அப்படின்னா புணரும். காடு கூட்டல் ஆறு காட்டாறு. அதே மாதிரி தான் நாடு கூட்டல் பற்று நாட்டுப்பற்று. இந்த மாதிரியான விதிகள்லாம் என்ன செய்யும் அப்படின்னா பயன்படும். அடுத்தது அறிந்தது கூட்டல் அனைத்தும் அப்படின்னு சொல்றாங்க. உயிர் வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும், மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிரும். உடல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்ற விதிப்படி அறிந்தது அனைத்தும் அப்படின்னு என்ன செய்யும் அப்படின்னா மாறும். அறிந்ததனைத்தும் அப்படின்னு மாறும். அடுத்ததா எழுத்து கூட்டல் ஆணி. உயிர் வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும், மெய்யெழுத்தான இத்தை விட்டுட்டு ஓடிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி எழுத்தாணி அப்படின்னு என்ன செய்யும் அப்படின்னா புணரும். அடுத்து பால் கூட்டல் ஊறும். அதுவும் அதே மாதிரி தான். உடல் அப்படின்ற மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்ற விதிப்படி பாலூரும் அப்படின்னு புணரும். பருத்தி கூட்டல் எல்லாம் இ ஐ வழி யவும் அப்படிங்கிற உடமெடுமை விதிப்படி இங்க பருத்தி கூட்டல் எல்லாம் இருக்கு, இந்த இடத்துல ஈங்கிற உடமெடுமை வரும். அடுத்து இந்த உடல்ன்ற மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்ற விதிப்படி பருத்தி எல்லாம் அப்படின்னு என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா உணர்ந்திருக்கும். அடுத்து நூல் கூட்டல் அகம் நூலகம். உடல்ன்ற மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்ற விதிப்படி நூலகம் அப்படின்னு மாறிருக்கும். இடம் கூட்டல் எங்கும். உடல்ன்ற மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்ற விதிப்படி இடமெங்கும் அப்படின்னு மாறிருக்கும். ஆத்தி கூட்டல் சூடி ஆத்திச்சூடி. இதுல என்ன செய்யும் அப்படின்னா இந்த இ அந்த அந்த மாதிரியான இகர ஈற்று சொற்களுக்கு பின்னாடி இங்க வல்லின எழுத்து வந்திருக்கிறதுனால இங்க வல்லினம் மிகும். எதிர்கூட்டல் ஒலிக்க உடல்ன்ற மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்ற விதிப்படி எதிரொலிக்க அப்படின்னு மாறும். அடுத்ததா வானம் கூட்டல் அறிந்த வானம் அறிந்த. உடல்ன்ற மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்ற விதிப்படி வானம் அறிந்த. மானம் கூட்டல் இல்லா உடல்ன்ற மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்ற விதிப்படி மானம் இல்லா.
கண் கூட்டல் அழகு, தனிக்குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்றானது இங்க உயிரெழுத்து வரும்போது இரட்டிக்கும் அப்படின்ற விதிப்படி இங்க இன்னொரு இன் புணரும். அடுத்ததா இந்த உடல் அப்படின்ற மெய்யெழுத்து மேல இந்த உயிர் வந்து ஒன்றுவது இயல்புன்ற விதிப்படி கண்ணழகு. கண் கூட்டல் காட்சி கண்காட்சின்னு வரும், இங்க கண்ணாட்சின்னு இருக்கு, தவறு. கண் கூட்டல் பார்வை கற்பார்வை கிடையாது, கண் பார்வை தான், இப்ப இதுவும் தவறு. கண் கூட்டல் இமை கண்ணிமை அப்படின்னு வரும். இது இந்த எல்லாத்துலயுமே விதி என்னது அப்படின்னா தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் அப்படின்ற விதி தான். தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும், அந்த விதிப்படி கரெக்டா புரிந்திருக்கக்கூடியது ஆப்ஷன் ஏ மட்டும்தான். அடுத்து வாசல் அலங்காரம் ரிப்பீட்டட் கொஸ்டின். சிறப்பு கூட்டல் உடையார், உயிர்வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும், மெய்யெழுத்தான இப்ப விட்டுட்டு ஓடிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்ற விதிப்படி சிறப்புடையார். என்று கூட்டல் உரைக்கும், உயிர்வரின் உக்குரல் மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிரும். உடல்ன்ற மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்ற விதிப்படி என்றுரைக்கும். அதே மாதிரி கட்டி கூட்டல் அடித்தல் கட்டி அடித்தல், இ ஐ வழி யவ்வும் அப்படின்ற விதிப்படி இந்த இடத்துல ஈங்கிற உடமெடுமை தோன்றும். இந்த உடல் அப்படின்ற மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்ற விதிப்படி கட்டி அடித்தல். அடுத்து கண் கூட்டல் உண்டு, தனிக்குறில் முன் ஒற்று, இங்க உயிரெழுத்து வரும்போது இரட்டிக்கும் அப்படின்ற விதிப்படி ரெண்டு இன் வந்துருச்சு. அடுத்து உடல்ன்ற மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்ற விதிப்படி கண் உண்டு. அதே மாதிரி தான், ஆனா இங்க கண் கூட்டல் உண்டு கல் உண்டுன்னு கொடுத்துருக்காங்க, இது எல்லாமே தவறு. அடுத்து செயல் கூட்டல் இலக்க, உடல்ன்ற மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்ற விதிப்படி செயல் இலக்க. விண் கூட்டல் ஒன்று விண் ஒன்று, தனிக்குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்று உயிரெழுத்து வரும்போது இரட்டிக்கும். உடல்ன்ற மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றி விண் உண்டுன்னு வரணும், ஆனா இங்க விண்ணு அப்படின்னு சொல்லி நெடில் எழுத்து இருக்கு, அப்ப இது தவறு. பண் கூட்டல் அழகு பண்ணழகு, தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும் அப்படின்னு ரெண்டு இன்னு வரும். உடல்ன்ற மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றி பண்ணழகுன்னு வரும். இங்க பாத்தீங்கன்னா விண் கூட்டல் அழகு விண்ணழகுன்னு வரணும், இதெல்லாமே தவறு. நூல் கூட்டல் அகம் நூலகம்னு வரணும், இதுவும் தவறு. அடுத்து சேர்த்து எழுதுக, ஓடை கூட்டல் எல்லாம் ஓடை எல்லாம், இ ஐ வழி அவ்வும் அப்படின்ற விதிப்படி ஓடைன்னு ஐல முடிஞ்சிருக்கு, நம்ம அப்ப ஈங்கிற உடம்பெடுமை போடுவோம். இந்த உடல் மேல் இந்த உயிரெழுத்து ஒன்றி ஓடை எல்லாம் அப்படின்னு மாறும். கால் கூட்டல் இறங்கி, உடல்ன்ற மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றி கால் இறங்கி அப்படின்னு என்ன செய்யும் அப்படின்னா மாறும். அடுத்து தமிழ் கூட்டல் எங்கள் அப்படின்றது உடல்ன்ற மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றி தமிழ் எங்கள் அப்படின்னு மாறும். பனி கூட்டல் காற்று பனிக்காற்று, அந்த ஒற்று என்ன செய்யும் அப்படின்னா மிகும். அந்த இகர ஈற்று இதுக்கு பின்னாடி என்ன செய்யும் அப்படின்னா வல்லின மிகும். அப்ப இங்க காங்கிற வல்லின எழுத்து வந்திருக்கிறதுனால பனிக்காற்று. அதே மாதிரி இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர். அடுத்ததா இடம் கூட்டல் எங்கும், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுதல். இந்த இடத்துல இனிமை கூட்டல் உயிர் அப்படின்னு சொல்லும் போது இனிமையான அப்படின்னு சொல்றாங்க. ஈறு போதல்ல மை விகுதி போயிரும். அதுக்கப்புறமா அந்த நகரம் என்ன செய்யும், இந்த இகரம் இன் கூட்டல் உயிர் அப்படின்னு என்ன செய்யும் அப்படின்னா மாறும், இகரமும் கெட்டுரும். அடுத்ததா தனிக்குறில் முன் ஒற்று, இங்க உயிர் எழுத்து வரும்போது இரட்டும்ன்ற விதிப்படி இன்னொரு இன் வந்து உடல்ன்ற மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றி இன்னுயிராகும். இடம் கூட்டல் எங்கும் உடல் மேல் உயிர் ஒன்றால், அதனால இடமெங்கும். காடு கூட்டலாறு காட்டாறு பார்த்துட்டோம்.
இங்கே உள்ளுவது கூட்டல் எல்லாம் உயிர் வரி நுக்குரல் என்ன செஞ்சிரும்? மெய்யெழுத்தான இத்தை விட்டுட்டு ஓடிரும். உடல் அப்படின்ற மெய் மேல உயிர் வந்து ஒன்றி உள்ளுவதெல்லாம் அப்படின்னு மாறும். அடுத்து வான் கூட்டல் ஒளி, உடல் மேல் உயிர் ஒன்றி வானொலி. இன்பு கூட்டல் உருகு, உயிர் வரி நுக்குரல் என்ன செஞ்சிரும்? மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிரும். உடல்ன்ற மெய் மேல உயிர் வந்து ஒன்றி இன்புருகுன்னு மாறும். களம் கூட்டல் ஏரி, களமேறி, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி களமேறி அப்படின்னு மாறும். கண் கூட்டல் இல்லது, கண் இல்லது, தனிக்குறில் முன் ஒற்று, இங்க உயிரெழுத்து வரும்போது இரட்டும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி கண் இல்லது அப்படின்னு மாறும். அடுத்ததா இன்புற்றிருக்க, உயிர் வரி முக்குரல் என்ன செய்யும் அப்படின்னா மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி இன்புற்றிருக்க. வாழை கூட்டல் இலை, ஈ ஐ வழி யவ்வும் அப்படின்ற விதிப்படி இங்க ஈங்கிற உடமெடுமை வரும். இந்த உடல் மேல் உயிர் ஒன்றி வாழை இலை அப்படின்னு வரும். அறிவு கூட்டல் உடைமை, உயிர் வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும்? மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி அறிவுடைமையாக மாறும். பொங்கல் கூட்டல் அன்று, பொங்கல் அன்று. அதே மாதிரி தான் இங்க பொங்கல் கூட்டல் அன்று, உடல் மேல் உயிர் ஒன்றி பொங்கல் அன்று. இப்போ ஆப்ஷன் இ. பூ கூட்டல் சோலை, பூ பெயர் முன் இனமென்மையும் அப்படின்ற விதிப்படி இந்த இடத்துல என்ன தோன்றும்? இங்க சோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சகர எழுத்துக்கு இனமான இஞ்ச் அப்படிங்கிற இன எழுத்து தோன்றும். அப்போ பூஞ்சோலை. நாடு கூட்டல் என்ற நாடென்ற, உயிர் வரி நுக்குரல் என்ன செஞ்சிரும்? மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி நாடென்ற. நிலவு கூட்டல் என்று, உயிர் வரி நுக்குரல் என்ன செஞ்சிரும்? மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி நிலவென்று. புலி கூட்டல் சோறு, புளிச்சோறு. இந்த இகர சோறுக்கு பின்னாடி இப்போ பனி கூட்டல் நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, பனி கூட்டல் சோலை, புலி கூட்டல் சோறு. இந்த இடத்துல இகரத்துல முடிஞ்சு இந்த இடத்துல வல்லினம் வந்தது. இந்த வல்லின எழுத்துக்கள்ல வருமொழி ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த ஒற்று இந்த இடத்துல மிகும். புளிச்சோறு அப்படின்னு போட்டோம்னா அது தப்பு. இப்போ எப்படி போடணும் அப்படின்னா புளி அப்படின்னு சொல்லிட்டாங்க. புளிச்சோறு அப்படின்றத விட நம்ம கரெக்டா சொல்லணும் அப்படின்னா எப்படி சொல்லணும்னா இங்க இருக்கக்கூடிய சகர எழுத்துக்கு இனமான இஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இணை எழுத்துக்கள் இந்த இடத்துல வரணும். பனி கூட்டல் காற்று வேற, புளி கூட்டல் சோறு வேற. அடுத்ததா காடு கூட்டல் ஆறு, காடு கூட்டல் ஆறு காட்டாறு, நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அது எதிர்கூட்டல் ஒலிக்க உடல் மேல் உயிர் ஒன்றல் எதிரொலிக்க. நெடுமை கூட்டல் தேர் ஈறு போதல்ல மைவிகுதி போயிருச்சு. இங்க இருக்கக்கூடிய இத்துக்கு இணை எழுத்து என்னது? இந்து. எப்படி இங்குக்கு இக்கு இணை எழுத்து, அதே மாதிரி இஞ்சுக்கு இச்சு இணை எழுத்து அப்படின்னும், அது மாதிரி இந்துக்கு இத்து இணை எழுத்து. அப்ப இந்த இத்துக்கு இந்து இந்த இடத்துல வரும். நெடுந்தேர். பாலூரும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி பாலூரும். மணி கூட்டல் அடி, மணி அடின்னு வரணும். இந்த இடத்துல தப்பு. ஏன்னா இ ஐ வழி யவ்வுன்ற விதிப்படி ஈல முடிஞ்சிருக்கு மணின்னு. அப்ப உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி மணி அடி. மரம் கூட்டல் கிளை மரக்கிளைன்னு வரணும். இப்ப இதுவும் தவறு. ஆள் கூட்டல் இலை உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி ஆளிலை அப்படின்னு வரணும்.
அப்ப இது சரி. அடுத்து தே கூட்டல் ஆரம், நம்ம ஏற்கனவே விதி படிச்சிருக்கோம். இ ஐ வழி யவ்வும். ஏனைய உயிரெழுத்து வந்துச்சுன்னா, அந்த மூணை தவிர வேற உயிரெழுத்து வந்துச்சுன்னா, ஏனைய உயிரெழுத்து வந்துச்சுன்னா வவ்வும். ஏகாரம் முன் இவ்விருமையும் அப்படின்னா எகரமும் வரும் வகரமும் வரும். இங்க தே அப்படின்னு வந்திருக்கு, அப்ப ஏ, அப்ப அந்த இடத்துல எகரமும் வரும் வகரமும் வரும். அப்ப இங்க இவ்வு போட்டோம்னா இவ்வு அப்படின்ற மெய்யெழுத்து மேல உடல் வந்து ஒன்றி தேவாரம் அப்படின்னு வரணும். அப்ப இதுவும் தவறாதான் பொருந்திருக்கு. ஆப்ஷன் சி தான் சரி. பருத்தி கூட்டல் எல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின். வட்டு கூட்டல் ஆடினா உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும்ல உகரம் போயிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி வட்டாடினான். அடுத்ததா வான் கூட்டல் ஒளியெல்லாம் வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். கல் கூட்டல் தீது கற்றீது, லகரம் ரகரமாக தெரியும். அடுத்ததா களம் கூட்டல் ஏரி, உடல் மேல் உயிர் ஒன்றி களமேறி. பொங்கல் கூட்டல் அன்று ரிப்பீட்டட் கொஸ்டின். பாட்டு கூட்டல் இருக்கும், உயிர் வரி நுக்குரல் மெய் விட்டு ஓடும்ல உகரம் போயிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை, 8 10ன்ற எண்ணு பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும் அப்படின்றதன் அடிப்படையில இங்க வல்லினம் வந்திருக்கான்னு செக் பண்ணணும். இப்ப உதாரணமா 8 கூட்டல், இப்ப எப்படி சொல்லுவாங்க, 8 கூட்டல் ஒரு 8 மாடு அப்படின்னு சொன்னா இங்க வல்லின எழுத்து கிடையாது. வருமொழியோட முதல் எழுத்து கசட தபரலா ஆரம்பிக்கல. அப்படி ஆரம்பிச்சா தான் வல்லினம் மிகும். இங்க எங்க நம்ம மெல்லினத்துல ஆரம்பிச்சிருக்கு, இங்க வல்லினம் மிகாது. இங்க 8 திசைன்னு வல்லினத்துல ஆரம்பிச்சிருக்கிறதுனால வல்லினம் மிகும். எழுத்து கூட்டலாணி உயிர் வரி நுக்குரல் என்ன செஞ்சிரும், எழுத்தை விட்டுட்டு ஓடிடும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி எழுத்தாணி. நிலவு கூட்டல் என்று உயிர் வரி நுக்குரல் மெய் விட்டு ஓடியும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி நிலவென்று. கதிர் கூட்டல் ஈன உடல் மேல் உயிர் வந்து ஒன்றல். பயனிலா உடல் மேல் உயிர் ஒன்றல். முத்துச்சுடர் குசுடு துபுருல முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கு பேரு குற்றியல் உகரம். அப்ப வல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குசுடு துபுரு வன் தொடர் குற்றியலுகரம். அதுக்கு பின்னாடி இங்க வருமொழியோட முதல் எழுத்தும் வல்லின எழுத்துனால இந்த இடத்துல வல்லின மிகும் முத்துச்சுடர். முதுமை கூட்டல் மொழி ஈறு போதல்ல மை விகுதி போய் முதுமொழி. கண் கூட்டல் அழகு கண்ணழகு. தனிக்குறில் முன் ஒற்று இங்க உயிரெழுத்து வரும்போது இரட்டும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி கண்ணழகு. மத்ததெல்லாம் பாருங்க, இங்க கண் உண்டு அப்படின்னு வரணும், அதுவும் தவறு. பண்ணுண்டு இது எல்லாமே தவறா பொருந்திருக்கு. தூக்கி கூட்டல் கொண்டு இகர ஈற்று வினையச்சத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும். இங்க வல்லின எழுத்து இருந்தா மட்டும்தான் தூக்கி கொண்டு. அடுத்து விழித்து கூட்டல் எழும் விழித்தெழும். உயிர் வரி முக்குரல் என்ன செஞ்சிரும், எழுத்தை விட்டுட்டு ஓடிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி விழித்தெழும்னு புணரும். இந்த விதிகளோட நீங்க படிச்சா மட்டும்தான் என்ன செய்யும் அப்படின்னா புரியும், இல்லைன்னா புரியாது. உயிர் வரி நுக்குரல் மெய்விட்டு ஓடும்ல உகரம் போயிரும். உடல்ன்ற மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றி இல்லாது இயங்கும் அப்படின்னு மாறும். அடுத்து நீலம் கூட்டல் வான் நீலவான் மகரம் கெடும். ஓடை கூட்டல் எல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின். இ ஐவழி எவ்வுன்ற விதிப்படி இந்த இடத்துல ஈங்கிற உடம்பெடுமை வரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி ஓடை எல்லாம்னு புணரும். எவன் கூட்டல் ஒருவன், எவன் கூட்டல் ஒருவன் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி எவன் ஒருவன். உயர்வு கூட்டல் அடைவோம்.
உயிர்வரி முக்குரல் மெய் விட்டு ஓடும்ன்ற விதிப்படி பயிற்சி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி உயிர்வடைவோம். அடுத்து இவை கூட்டல் எல்லாம் ஈ ஐவழி யவும்ன்ற விதிப்படி இந்த இடத்துல ஈங்கிற உடம்பெடுமை உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி இவை எல்லாம். தாம் கூட்டல் இனி உடல் மேல் உயிர் ஒன்றல் தாமினி. இன்று கூட்டலாகி உயிர் வரி முக்குரல் மெய் விட்டு ஓடும்ல உகரம் பயிற்சி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி இன்றாகி. அதே மாதிரிதான் ஓடை கூட்டல் ஆட ஈ ஐவழி யவும்ன்ற விதிப்படி ஈங்கிற உடம்பெடுமை உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி ஓடையாட. வாசல் கூட்டல் அலங்காரம் வாசல் அலங்காரம், இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஷின். பனை கூட்டல் ஓலை பனை ஓலை ஈ ஐவழி யவும்ன்ற விதிப்படி ஈங்கிற உடம்பெடுமை தோன்றும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி பனை ஓலைன்னு புணரும். இதோட என்ன செய்யுது அப்படின்னா நம்ம இந்த PREVIOUS YEAR QUESTION பார்த்து முடிச்சிருக்கோம். இதில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் விதிகளோட படிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.